ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீனாட்சிக்கு மீனாட்சியோட அண்ணா கால் பண்ணுறாங்க. ஏம்மா, அந்த வெற்றி பையன் என்னை பற்றின விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாமா, அதுவும் இல்லாமல் என்னைய ஃபோட்டோ வேற எடுத்துகிட்டு போயிட்டான். கண்டிப்பாக போலீஸ்கிட்ட சொல்லி நான் எங்கே இருக்கேன் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு தேடி வந்துருவான், நீ எதுக்கோ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மீனாட்சி வந்து பயங்கரமாக பதட்டம் அடைகிறாங்க. என்னது இது, இந்த துளசி வெற்றிக்கு வேற வேலையே இருக்காதா, தீபா வயிற்றுல குழந்தை வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டேப்லெட்டை கொடுக்க சொல்லி சொன்னால் அதையும் கண்டுபிடிச்சு அதையும் தடுத்து நிறுத்திடுச்சிங்க. இப்போ என்னன்னா தியாவை கடத்தினது எங்கள் அண்ணன் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்காம விட மாட்டாங்க போலயே. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மீனாட்சிக்கு ஒரு யோசனை வருது. சரி, நம்ம வெற்றிக்கு கால் பண்ணி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு கேட்போம். அவன் போகிற வழியில நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அதுங்களை அடிச்சு தூக்கிட்டா கண்டிப்பாக அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி முடிவு பண்ணுறாங்க. அதுபடியே வெற்றிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. வெற்றி இப்போ எங்கே இருக்கீங்க, தியாவை கடத்தினவனை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை கேட்ட வெற்றியும் எல்லா டீட்டெயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா நீ, நாங்கள் தியாவை கடத்தினவனை கண்டுபிடிச்சிட்டோம், அவன் ஃபோட்டோ எங்கள் கையில் தான் இருக்குது, அந்த ஃபோட்டோவை போலீஸ் ஸ்டேஷன் கையில் கொடுத்துட்டா போதும், அவங்களே எல்லா விஷயத்தையும் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை கேட்ட மீனாட்சி வந்து ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. இனிமேட்டு இதுங்களை விட்டு வச்சா கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த ரோட்ல போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது வெற்றி எங்கே போகிறாங்களோ அந்த இடத்த பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாட்சி சரி வெற்றி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அவங்க அடியாட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டே, இந்த ரோட்ல தான் வெற்றி துளசி ரெண்டு பேருமே காரில் போய்கிட்டு இருக்காங்க, அந்த கார் நம்பர் கூட நான் சொல்கிறேன், அந்த காரை அடிச்சு தூக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அவங்க ஆளுங்க கிட்ட சொல்கிறாங்க. அதுபடி அவங்களும் சரி மேடம், நாங்கள் வந்து அந்த ரோட்ல தான் இருக்கோம், நாங்கள் எப்படியாவது அவங்கள தட்டி தூக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி துளசி அவங்க ரெண்டு பேருமே வர ரோட்ல தான் அவங்களும் லாரி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க, எப்படியோ வெற்றி எங்க பாட்டி உயிரை காப்பாத்தியாச்சு, இப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீங்க எனக்கு வாழ்க்கை துணையா கிடைச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை புகழ்ந்து பேசிக்கிட்டு வராங்க. நீங்களும் உங்க அப்பாவும் மட்டும் எங்களுக்கு உதவி பண்ணலன்னா இந்நேரம் எங்க பாட்டி எங்களுக்கு கிடைச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வெற்றி சொல்றாங்க, அப்ப என்ன துளசி, என்னை வந்து நீங்க உங்க வீட்டாளுங்களா பார்க்கல, ஏதோ வெளியாள் மாதிரி பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு துளசி சொல்றாங்க, அப்படிலாம் இல்ல வெற்றி, நீங்க பண்ணதுக்கெல்லாம் எப்படி நன்றி கடன் செலுத்த போறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த லாரி ரொம்பவே ஸ்பீடா வந்துட்டு இருக்கு. நம்ம வெற்றி வந்து ஒரு லாரி ஸ்பீடா வரதை நோட் பண்ணிடுறாரு. அப்போ துளசி உட்கார்ந்துருக்கிற டோரை லைட்டா அப்படியே ஓபன் பண்ணி விடுறாரு. அந்த காரை லாரி அப்படியே தட்டி தூக்கும் போது துளசி அந்த டோர் திறந்து அப்படியே அந்த டோர் வழியா ரெண்டு பேருமே வெளியில விழுந்துடுறாங்க. அப்போ ரோட்ல உருண்டு விழுகும் போது நம்ம துளசி அந்த சைடா போயிடுறாங்க. நம்ம வெற்றிக்கு தான் அடிபட்ட மாதிரி இருந்துச்சு, ரத்தம் வர்றது என்னமோ நம்ம துளசிக்கு தான். அப்போ நம்ம வெற்றி வந்து துளசிக்கு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை தூக்குறாங்க. பார்த்தா துளசி வந்து மயங்கிய நிலையில இருக்காங்க. அப்போ நம்ம வெற்றி வந்து துளசியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறாங்க. அங்க போனா துளசிக்கு வேகமா ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்த நம்ம வெற்றி வந்து லக்ஷ்மிக்கு கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி துளசிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவுமே துளசி அஞ்சலி எல்லாருமே பதறடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. இந்த விஷயம் அபிராமிக்கும் தெரிய வர அபிராமி வந்து வெற்றிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு பதறடிச்சுட்டு ஓடி வராங்க.
அப்போது நம்ம அபிராமி வந்து வெற்றியை பார்த்து கேட்குறாங்க, வெற்றி உனக்கு எதுவும் ஆகலைல்ல? நான் தான் அப்பயே சொன்னல, அவள் ஒரு ராசி கெட்டவ, அவ கூட நீ எங்கே போனாலும் உன்னோட வேலை விளங்கவே விளங்காது, தயவு செஞ்சு அவளை விட்டு வெளியில வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமி வந்து துளசியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வெற்றிக்கு செம்ம கோவம் வருது. வெற்றி கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? என்ன மாதிரி நிலைமையில எப்படியெல்லாம் பேசணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே வராதா அப்படிங்கிற மாதிரி நம்ம வெற்றியை அபிராமியை செம்மையாக வெளுத்தெடுக்கிறாங்க தான் சொல்லலாம். அப்போ ஈஸ்வரமூர்த்தி கேட்குறாங்க, என்னப்பா வெற்றி எப்படி இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வெற்றி சொல்கிறாங்க, கார் நல்லா தான்ப்பா போய்கிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு லாரி வந்து எப்படி தான் எங்களை தட்டி தூக்குச்சுன்னே தெரியல, அதில் தான் துளசிக்கே அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மீனாட்சி வராங்க. மீனாட்சி வந்து வெற்றி கிட்ட கேட்குறாங்க, வெற்றி இப்போ துளசி எப்படி இருக்கா, நல்லா இருக்கால, எதுவும் ப்ராப்ளம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம வெற்றிக்கு மீனாட்சி மேலே கொஞ்சம் டவுட் வருது. அப்போது நம்ம வெற்றி சொல்கிறாங்க, இல்லை நீ பரவாயில்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மீனாட்சி சொல்கிறாங்க, எப்படியாவது துளசி பொழைச்சி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம வெற்றி வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம அந்த ரோட்ல வரோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் லாஸ்ட்டாக கால் பண்ணி சொன்னோம், ஒருவேளை இதுக்கு பின்னாடி அண்ணி இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நம்ம வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. எங்க வெற்றி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் இருந்தாலும் இந்த சைடு நம்ம அண்ணனை எப்படியோ தப்பிக்க வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதியில இருக்காங்க. அப்போ நம்ம வெற்றி வந்து ஜாடமாடையா சொல்றாங்க, இந்த நிலைமைக்கு காரணம் யாரு என்னங்கிறது எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா அவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், அவங்களோட சாவு என்னோட கையில தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே மீனாட்சி முகம் மாறிக்கிட்டே இருக்கு. என்ன இவன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், ஒருவேளை உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவானோ அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்தி வெற்றி கிட்ட கேட்குறாங்க, அப்போ என்ன வெற்றி உனக்கு யார் இப்படிலாம் பண்ணா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம வெற்றி சொல்றாங்க, ஆமாப்பா எனக்கு யாரெல்லாம் கால் பண்ணாங்களோ அவங்க கிட்டலாம் நான் எந்த ரோட்ல வரேன் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் சொல்லவே இல்லை, ஆனால் லாஸ்ட்டாக நான் யார்கிட்டயோ சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை தான் பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிய வரட்டும், அப்புறம் இருக்க அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி செம்மையா நம்ம மீனாட்சியை மிரட்டிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம அஞ்சலி லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வெற்றி கிட்ட கேட்குறாங்க, மாமா எப்படி இருக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை, லைட்டாக தலையில தான் அடிபட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்ல, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இல்ல அத்தை இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க தான் எனக்கு தோணுது, தியாவை கடத்தினதுல இருந்து இப்போ வரைக்கும் யாரோ எங்க குடும்பத்தை அழிக்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் துல்லியமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க யார் என்னங்கிறது தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, ஒருவேளை மகேஷா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இல்ல அஞ்சலி மகேஷா இருக்க சான்ஸே கிடையாது, மகேஷ் வந்து தியாவை டார்கெட் பண்றதுக்கு வேலையே இல்லையே, தியா துளசி எங்க தீபா இவங்களை மட்டும்தான் அவங்க டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு லைட்டா சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி வெற்றி மீனாட்சியை பார்த்து தான் சொல்றாங்க. வெற்றி அப்படி சொன்னதுமே மீனாட்சிக்கு இன்னும் படபடப்பு அதிகமாயிடுது.
அப்போ அஞ்சலி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஒருவேளை இந்த மீனாட்சியோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கும் லைட்டாக ஒரு டவுட் வருது. அப்போ மீனாட்சி வந்து நம்ம அமைதியாக இருந்தால் சும்மா இவங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட சொல்கிறாங்க. வெற்றி, துளசியோட இந்த நிலைமைக்கு காரணம் யாராக இருந்தாலும் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக சீன் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வெற்றி சொல்கிறாங்க, அண்ணி ஆள் யாருன்னு மட்டும் தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே அவங்களோட சாவு என்னோட கையில தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாட்சி கிட்ட வந்து வெற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இப்போ அவங்க நார்மல் ஆயிட்டாங்க, இருந்தாலும் கொஞ்ச நேரம் சென்று தான் அவங்கள போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம வெற்றி வந்து துளசி பேசுனது, அவங்கள ஸ்டார்டிங்கில் பார்த்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. துளசி, உங்களுக்கு எதுவுமே ஆக நான் விட மாட்டேன், கண்டிப்பாக உங்களோட இந்த நிலைமைக்கு யாருன்றதை கண்டுபிடிச்சி அவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வெற்றி மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மீனாட்சிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் மீனாட்சியோட அண்ணன் தான் பேசுகிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கண்ணா, நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நல்ல வேலையாக அவங்க வர வழியில் அவங்கள கார் அடித்து தூக்க வச்சுட்டேன், அதனால தான் அவங்களால போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாமல் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மீனாட்சியோட அண்ணன் சொல்கிறாங்க, என்னம்மா நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த வெற்றியை லேஸ் பட்டவன் கிடையாது, எப்படியோ என்னைய கண்டுபிடிச்சிட்டான், இருந்தாலும் அவன் கண்டிப்பாக போலீஸில் போயிட்டு சொன்னானா நீயும் தான் மாட்டுவ, நீ எதுக்கோ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, நீ ஒரு குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க, உன்னோட வாழ்க்கை பாழாக போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியோட அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் இதுக்கு பின்னாடி மீனாட்சி தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வெற்றி மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், மீனாட்சியை இந்த வீட்டை விட்டு ஈஸ்வரமூர்த்தி அப்புறம் வெற்றியோட அண்ணன் எல்லாருமே சேர்ந்து துரத்தி விட்டுருவாங்க. நம்ம துளசி தான் மகாராணி மாதிரி இந்த வீட்டில் இருக்க போகிறாங்க. மீனாட்சி சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. அதையே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம வெற்றி வந்து கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி அண்ணி இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள சும்மாவே விட மாட்டாங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.